தம்பி, பக்த கொடிகள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்லோகத்தை டேப் ரெக்கார்ட்ல கரெக்டா டேப் பண்ணி வச்சிட்டியா?
ஐயர் முணுமுணுத்தாலே மந்திரம் தான் நினைப்பாங்க.
மக்கர் பண்ணிட போதுடா.
இத கையில பிடிச்ச ஆட்டு.
ॐ गणानां त्वा गणपतिगं हवामहे कविं कवीनामुपमश्रवस्त्रमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पते आनः शृण्वन्नोतिभिः सीदसादनम्। ॐ श्रीमहागणाधिपतये नमः। तत्पुरुषाय विद्महे वक्रतुण्डाय धीमहि।
ஆஹா, பிஸ்கெட் பார்ட்டி தான். இப்ப இவன் திருடன் மாட்டி விட்டா நம்மள மாட்டி விட்டுருவானே, பெரிய சிக்கலாயிரும். என்கிட்ட திருடினவன் என் கை கெட்ட தூரத்துல இருந்தும் பிடிக்க முடியலையே. விநாயகா, இது உன் சேட்டையா?
ஐயரே, கண்டுக்காத, மீறி சத்தம் கித்தம் போட்ட காலி பண்ணிடுவேன். நான் தொழில் தர்மத்தை மதிக்கிறவன். நான் பேக்க அடிச்சதை நீ பார்த்ததுனால இந்த கமிஷன் பத்து ரூபா.
அட கேடி, கத்தியும் காட்டி எனக்கு கமிஷனா கொடுத்துட்டு போற, எல்லாம் உன் நேரம்.
பிள்ளையாரப்பா, பத்து வருஷமா நான் உனக்கு தேங்காய் உடைக்கிறேனே, அந்த சத்தம் உனக்கு கேட்கலையா? என் வீட்டுல குழந்தை சத்தம் கேட்கணும் தானே அதை செய்யறேன். எனக்கு எப்ப குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போற?
மகளே, உன்னுடைய குறைகள் நிவர்த்தி ஆக வேண்டும் என்றால் பக்கத்து தெருவில் இருக்கும் டாக்டர் பஞ்சபூதம் அவர்களை நீ சந்தித்தால் உன்னுடைய குறைகள் நிறைவேற்றப்படும். ஆமாம், உடனே செய்.
ஐயரே, நீங்களா இப்ப பேசுனீங்க?
இல்லையே,
அப்போ வேற யாராவது பேசுனாங்களா?
தெரியலையே.
ம், அப்போ சாமிதான்.
இது கோயில் உண்டியல் வருமானம், இது ஆஸ்பத்திரியில அடிச்சது, இது வந்து நம்பூதிரில கிடைச்சது. நம்பூதிரில கலெக்ஷன் கொஞ்சம் கம்மி தம்பி.
அதுக்கு என்ன ஒரு குவார்டரு குவார்டர் பேஜ் பேப்பர்ல விளம்பரம் கொடுப்பேன், பிக்கப் ஆயிட்டு போகுது.
கோட்ரா? ஆஹா,
இந்த பணத்தெல்லாம் நம்ம ஊர் நலத்திட்டத்துக்கு இப்பவே அமுச்சு வச்சிருவோம். இது வீட்டு வாடகைக்கு. இந்த மாசத்துக்கு பாக்கெட் மணி எனக்கு ஐம்பது ரூபா, உனக்கு ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாவா? டேய், இது ரொம்ப ஓவர். ராத்திரி பகலா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை ஊருக்கு அனுப்பிச்சு வச்சு நம்ம என்ன பண்றது? நமக்கு வெறும் ஐம்பது ரூபாவா?
நீ பழைய பழைய மனசு வச்சு பேசுற. அவங்க மட்டும் நம்மள ஊரை விட்டு துரத்தலன்னா வாழ்க்கையில் நம்ம இவ்வளவு பணத்தை பார்த்துக்க முடியுமா? நம்ம மூளைதான், அவங்க தான் மூலதனம்.
அதனால தான் சொல்றேன், பாக்கெட் மணி அட்லீஸ்ட் நூறு ரூபாவது எடுத்துக்கலாம்டா.
கொண்டா.
இந்த நூறு ரூபா திருப்தியா சாப்பிடு.
ஆ.
எல்லாருக்கும் வணக்கம். நான் பிறந்த இந்த கிராமத்துல சின்னதா ஒரு ஸ்கூல் கட்டணும்னு ஆசைப்பட்டேன். என்னவோ அது முடியாம போயிருச்சு. ஆனா என் பேராண்டிங்க டவுன்ல போய் உழைச்சி அவனுங்க வேர்வை காசுல இவ்வளவு பெரிய ஸ்கூலை கட்டி இருக்கிறானுங்க.
சின்னசாமி பெரியசாமி ரெண்டு பேரையும் நாம ஊர் விட்டு அனுப்பணும். ஆனா அவங்க அதெல்லாம் மனசுல வச்சுக்காம இந்த பள்ளிக்கூடம் திறக்கிறதுக்கு பண உதவி செஞ்சிருக்காங்க. இந்த பெருமையெல்லாம் அவங்க தாத்தா பாட்டியையே சேரும்.
நமக்கு இவ்வளவு நன்மை செஞ்ச அவங்க மேலும் மேலும் வளர்ந்து எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்.
இந்த ஊர்ல இருக்க பிள்ளைங்க எல்லாரும் இந்த பள்ளிக்கூடத்துல படிச்சு நாளைக்கு பெரிய பெரிய ஆளாகணும்னு நான் ஆசைப்படுறேன். என்ன எல்லாரும் படிப்பீங்களா?
நீங்கெல்லாம் கை தட்டினீங்க, பாராட்டினீங்க, அதெல்லாம் எனக்கு சேர்ந்தது இல்ல, என் பேரன்களை சேர்ந்தது. எல்லாரும் அவனுங்க நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இது ஒண்ணு நடுவுல போயா போயா, அதெல்லாம் ஒண்ணு நடக்காது. போப்பா போயா.
ஏய்,
என்ன ஓய் ஆய் போயா, பேசாம அதெல்லாம் ஒண்ணு நடக்காதுப்பா.
நான் குடிகார குடும்பம் மட்டும் இல்ல, கொலகார குடும்பத்தை சேர்ந்தவன்.
போயா.
என்னது பாட்டி?
பொண்ணு,
பாருமா, இந்த ஆளு குடிச்சிட்டு வந்து என்ன அடிக்க வராருமா.
நான் குடிப்பேன், குடிச்சிட்டு வந்து அடிப்பேன். என்னை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. மரியாதை வா வா.
இருங்க இருங்க, உங்களுக்குள்ள என்னதான் பிரச்சனை?
பேரனுங்க இல்லைங்கிற தைரியத்தினால இந்த ஆளு குடிச்சிட்டு வந்து அழுத்தாட்டிய மாட்டாரு, என்ன அடிக்க வர்றாரு. காலம்புற இருந்து பத்து முட்டை சாப்பிட்டாரு. அஞ்சு அவிச்ச முட்டை, அஞ்சு பச்சை முட்டை. நல்லா தண்ணியை போட்டுட்டு வந்து எனக்கு ஆம்லேட் போட்டு கொடு, ஆம்லேட் போட்டு கொடுன்னு கேக்குறாரு. முட்டையெல்லாம் தீர்ந்து போச்சு. இனிமே முட்டைக்கு நான் எங்க போவேன்? நான் போட்டா தான் உண்டு.
அடிய, நான் ஆம்பளை, பத்து முட்டை இல்ல நூறு முட்டை சாப்பிடுவேன். நான் கேட்டா கொடுக்கணும், அதுதான் உன் வேலை.
அடடடா, முட்டை தான் உங்களுக்குள்ள பிரச்சனையா? வாங்க வீட்டுக்கு போலாம், நான் போட்டு தரேன். வாங்க. ம், வாங்க, இப்படி உட்காருங்க. ம், நீங்க இங்கே இருங்க, நான் இப்ப வந்துடுறேன். ஒரு ஆம்லெட் தானே கேட்டீங்க, பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்து அஞ்சு ஆம்லெட் போட்டிருக்கேன். இப்ப சந்தோஷம் தானே? இதை நான் கொடுத்ததா நினைக்க வேண்டாம், பாட்டி கொடுத்ததா நினைங்க. இனிமே இந்த வயசுல உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டையே வரக்கூடாது. நான் வரேன்.
என்ன மன்னிச்சிடுறி, முட்டை விஷயத்துல முட்டாள்தனமா நடந்துக்கிட்டேன். இதுல வீராப்பா அடிக்க வேற வந்துட்டேன். ச்சே,
நீங்க தாங்க என்ன மன்னிக்கணும். பக்கத்து வீட்டையாவது வாங்கி வந்து உங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்துருக்கணும்.
கவுச்சியே சாப்பிடாத அந்த பொண்ணு நமக்காக முட்டையெல்லாம் கையை வச்சு ஆம்லெட் போட்டு கொடுத்துட்டு போறா. ச்சே,
ஆமாங்க, இவ்வளவு நல்ல பொண்ணா இருக்காளே, இவளே நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தா எப்படி இருக்கும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நானும் அதை தாண்டி நினைக்கிறேன். ஆ நாயர,
ஆ வரணும் வரணும்.
ஆ,
இருக்கி உட்காருங்க.
என்ன இருக்கியோ என்ன கிருக்கியோ.
இன்னல ராத்திரி നിങ്ങളുടെ ரெண்டு ஆൾക്കാർക്ക് பெரிய சண்டைன்னு.
இன்னைக்கு ராத்திரி இல்ல, நேத்து ராத்திரி.
அதே அதே நேத்து ராத்திரி பெரிய சண்டைன்னு எந்த மோல் என்ன எடுத்து പറഞ്ഞു. இப்ப எல்லாம் சரியாச்சா?
என்னதான் சண்டை போட்டாலும் மறுபடியும் கூடிக்கிறது தானே குடும்பம்.
ரெண்டு பேரும் வளர சந்தோஷமா இவிட வந்திருக்கு. எந்த விசேஷம்?
ஒரு நல்ல விஷயம்தான், உங்களை பார்த்து பேசிட்டு போலாம்னு தான் வந்திருக்கோம்.
ஓ
ஆமா, உங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு தானா?
ஏய், എനിക്കൊരു മകൻ മലേഷ്യയിലുണ്ട്. അവൻ വലിയ ഡ്രംസ് പ്ലെയർ ആക്കും. ആ
ஓ, அப்பா கடம் வித்வான், மகன் ட்ரம்ஸ் வித்வானா?
ஏய், ட்ரம்ஸ் வித்வான் அல்ல, ட்ரம்ஸ் தட்டுவான் வடிகொண்டு.
ஆஹா
ஓ, எங்களுதுல தடி கொண்டுன்னா உங்களது வடி கொண்டா?
அதே.
சரி சரி.
ஆஹா ஆஹா ஆ ஆ
ஆ அடுத்த வருஷம் ஊருக்கு வர்றான். ஆ ஒரு நிமிஷம், எந்த மோளை விളിக்கிட்டே. மோளே
இதோ வரேன்ப்பா. அப்பா, என்னப்பா?
நோக்கே, யார் வந்திருக்கு?
வாங்க வாங்க.
ஆ நல்லா இருக்கியாம்மா?
ம்,
உங்க பொண்ண எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஆமாங்க, எங்க வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு சம்மதமானு கேட்கத்தான் வந்தோம்.
உங்க வீட்டுல விவாகம் செய்ய யாரும் வேண்டான்னு சொல்லுமா?
நீங்க சொன்னா மட்டும் போதாது, உங்க பொண்ணு சொல்லணும்ல.
அது சரியா. மோள എന്താ പറയണു? ആ അവള് സമ്മതിച്ചു.
ஆ.
தம்பி, நீங்க இந்த ஊர்ல உண்மையை தான் பேசுனீங்க, அது எங்களுக்கு தப்பா தெரிஞ்சது. இதே உண்மையை தான் பட்டணத்துல போய் பேசியிருக்கிறீங்க. அவங்க எல்லாம் உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நாங்க உங்களை சரியா புரிஞ்சுக்கலங்கிறதா உண்மை. அதை நாங்க ஒத்துக்கிறோம்.
ஏன் தம்பி, போகும்போது வெறுங்கையோட தானே போனீங்க? இத்தனை குறுகிய காலத்துல இவ்வளவு பணம் உங்களால எப்படி சம்பாதிக்க முடிஞ்சது?
அது வந்துங்க, தன் கையே தனக்கு உதவி இந்த பாலிசி இருக்குல்ல, அதை ஃபாலோ பண்ணி எங்க கையை ஊனிய கரணம் போட்டோம், முன்னுக்கு வந்துட்டோம்.
தினம் நானும் அதே வேலையை தான் செய்யறேன்.
டேய், இவங்க நம்மள ஓவரா புரிஞ்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். மறுபடியும் உண்மை பேச வேண்டிய நிலைமை வந்துரும். அதனால எஸ்கேப்.
ரெண்டு பேரும் குத்து கலாடுறீங்களே, அப்புறம் எதுக்கு தண்டி குடுத்து எங்களை வர வச்சீங்க? யாருக்கு உடம்புல கோளாறு?
எங்க யாருக்கும் எந்த கோளாறு இல்ல. உங்க வாழ்க்கையில கோளாறு வந்துடக்கூடாதுன்னு ஒரு கல்யாணத்தை பண்ண முடிவு பண்ணிட்டோம்.
அதுக்காக தான் தந்தி கொடுத்து வரவழைச்சேன்.
வாமா, உங்க ரெண்டு பேரையும் இப்படியே பிரம்மச்சாரியா விட்டுறணும்னு நினைச்சேன். இந்த பொண்ணை பார்த்த பிறகுதான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ഇവിടെ രണ്ടുപേരുണ്ടല്ല, ഇതിൽ யாராണ് മാപ്പിള?
அப்பா, நான் சின்ன சாமியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணிருக்கேன்.
എന്താ
இப்ப நடுவுல நீங்க ஏன் குழப்புறீங்க?
നീ முடிவு பண்ணா மதியோடி. അച്ഛൻ എനിക്ക് പറയണ്ട. സപ്പോസ് പെരിയസ്വാമി കല്യാണം പണിക്ക് എന്റെ അടുത്ത് ചോദിച്ചാ ഞാൻ എന്ത് പറയും?
டேய், என்னடா பேசாம நிக்கிறீங்க?
எனக்கு ஒன்னும் ஆச்சரியம் இல்ல பாட்டி. சின்ன சாமியை அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டோம். என்ன தம்பி, சந்தோஷம் தானே?
என் நெஞ்சியே தொட்டுட்டேன்னா அவன் தான் சொல்லிட்டான்ல, எனக்கு கல்யாணம் வேலை ஆரம்பிங்க.
അയ്യോ, ഞാൻ കടം കൊടുത്തിട്ടില്ലേ?
யோ, கடன் வாசிக்க சொல்லையா, கடகடன்னு கல்யாண வேலையை பாரு.
ഓ, അങ്ങനെയാണ്.
ஏய், முக்கியமான விஷயத்துக்கு போகும்போது நந்தி மாதிரி வந்து குறுக்க நிக்கிறேன்.
அதை விட முக்கியமான ஒரு விஷயம் உனக்கு சொல்றேன். அந்த பொண்ணை எதுக்கு நான் கல்யாணம் பண்ணல தெரியுமா உனக்கு?
ஆமா, நானே கேட்கணும்னு நினைச்சேன், நீ என்ன ஆசைப்பட்ட? பார்ட்டிக்கு எதனா பார்ட்டில கோளாரா? ஏன் கண்டுக்கின?
அதுக்கு ஒரு காரணம் இருக்குடா. இப்ப அவ உண்மையை மட்டும்தான் பேசுவா.
நீங்க உண்மை மட்டும்தான் பேசுவீங்களாமே? இனிமே நானும் உங்களை மாதிரி உண்மை மட்டும்தான் பேசுவேன்.
தம்பி, இப்ப நாம உண்மையே பேசுறதுல செய்யறதெல்லாம் ஃப்ராடு. இந்த விஷயம் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சது மறுநாளே கம்பி என்ன வேண்டிதான். இத தெரிஞ்சுதான் தம்பி நான் பேக் அடிச்சேன். இப்போ நீ ரிஸ்க்ல மாட்டிட்டு இருக்க, கொஞ்சம் ஜாக்கிரதையா தம்பி. நான் ஊருக்கு கிளம்புறேன்.
உள்ள போறதே ரிஸ்க், இவன் சொல்ற ரிஸ்க் நான் யோசிக்கவே இல்லையே. வாழ்க்கையில் ரிஸ்க் எடுத்தா தான் ஜெயிக்க முடியும். கதவை திறந்துரும். இதை சமாளிக்கிறதுலாம் நமக்கு சாதாரண விஷயம். அப்புறம்
நீங்க மனசுல என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும்.
தெரியுமா?
ம் சரி, என்ன ஆசீர்வாதம்.
அரே, இதெல்லாம் ஓல்டு ஸ்டைலு. சேகன் கொடு.
இது கூட நல்லாதான் இருக்கு.
இது மட்டும் இல்ல, என்கிட்ட எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஆமா, நான் மனசுல நினைச்சதே உனக்கு தெரியும். என்ன தெரியும்?
அதுவா, நீங்க பெரிய ஆள் ஆனதுக்கு நீங்க பேசுற உண்மைதான் காரணம்னு சொல்ல வந்தேன்.
நான் எங்க பெரிய ஆளா இருக்கேன்? நான் உனக்கு இவ்வளவுதானே இருக்கேன்.
அதுதான், இதுல கூட உண்மையா? அதனால தாங்க எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும், சீக்கிரம் பால் கொடு.
இருங்க இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க?
ஆமா, முதல் ராத்திரி அன்னைக்கு ஏன் பால் கொடுப்பாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
தூக்கம் வந்து தூங்கிடக்கூடாதுல, அதுக்கு தான் விடிய விடிய முழிக்கலாம்.
அதான் இல்ல, இனிமே நம்ம ரெண்டு பேரோட மனசுக்குள்ளாரையும் எந்த ஒளிவு மறைவும் இருக்க கூடாது. பால் மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணும். நீங்க எப்படி உண்மையை மட்டும்தான் பேசுவீங்களோ அதே மாதிரி நானும் இனிமே உண்மையை மட்டும்தான் பேச போறேன். இது உங்க மேல சத்தியம்.
எப்படியோ நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சது.
ஆ அது சரி.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க தாத்தா.
ஆஹ் நல்லா இருப்பா, நல்லா இரு.
என்னடா கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே கிளம்பிட்டேன்?
என் வேலை அப்படி பாட்டி, நான் ரொம்ப பிஸி
நீ பிஸியா இருந்து வேலை பண்ணி அனுப்புற பணத்துல தாண்டா இந்த ஊர் பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது.
தாத்தா. நான் அங்க வேலை பார்க்கறதால தான் இங்க பிரச்சனை குறையுது. நான் இங்க இருந்து வச்சுக்க பிரச்சனை தான்.
ஏங்க, நானும் உங்க கூட சென்னைக்கு வரேங்க. என்னை ஏங்க கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க?
ஏண்டா அவ இந்த வீட்டைய கல்யாணம் கட்டிக்கிட்டா உன்னை தானே கட்டிக்கிட்டா? அவளை ஏன்டா இங்க விட்டுட்டு போற? கூட்டிட்டு போக வேண்டியதானே?
கூட்டிட்டு போயிடுவேன். இவ அங்க வந்தாலும் தனியா தான் இருக்கணும். ஏன்னா நான் வேலை விஷயமா பாம்பே, கல்கத்தா, டெல்லின்னு சுத்திட்டே இருப்பேன். அதுக்கு ஒரு மாசம் ஆயிரும். அதனால தான் சொல்றேன் பாட்டி, இவளை ஒரு மாசத்துக்கு அப்புறம் கூட்டிட்டு போறேன்.
சின்னசாமி, நீ உருப்படியே இல்லாம இந்த ஊரையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்த. இப்ப டெல்லி, பாம்பே, கல்கத்தான்னு இந்தியாவே சுத்த போற. எங்களுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா?
இந்த பெருமையெல்லாம் இவகிட்ட சொல்லுங்க.
ஆஹ் அப்படியா?
கூடிய சீக்கிரம் இந்த உலகத்தையே சுத்த போறேன். வரேன்.
பலே.
இன்னும் முடியலையா?
இப்பதானே ஆரம்பிச்சேன்.
கொண்டைய முடியலையான்னு கேட்டேன்.
ஆமா, நம்ம ஒரு நாளைக்கு மூணு நாள் கெட்டப் சேஞ்ச் பண்றோமே, பேசாம ஒரு பர்சனல் மேக்கப் மேன் வச்சுக்கிட்டா என்ன?
மனசுல என்ன மலையாள ஆர்டிஸ்ட் மம்முட்டி நினைப்பா? ஏய் சமுட்டி, சீக்கிரம் மேக்கப் போட்டு வா, நான் போடணும்.
அதுக்கு இல்லடா, மேக்கப்ல மூணு நாள் கோட் அடிச்சாதான் நம்பூதிரி கலரே வருது. என்ன பண்றது?
அப்படியா? அதுக்கு இப்ப ஃபீல் பண்ணி என்ன பண்றது? ஒப்பம் பண்ண தப்பு.
நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே அப்பாடா.
அடிக்கடி அதை நான் மறந்துடுறேன்டா.
ஆமா, உங்ககிட்ட நான் உன் கேட்கணும்னு நினைச்சேன். உன் பொண்டாட்டி எப்படி சமாளிச்சு ஊர்ல விட்டு வந்த நீ?
அதை ஏன் கேக்குற, பெரிய கதை. நீயா?
என்ன ஆச்சரியமா இருக்கா? உங்களை பிரிஞ்சு ஒரு நாள் கூட என்னால ஊர்ல இருக்க முடியலங்க. அதனால தான் புறப்பட்டு வந்துட்டேன். நீங்க எந்த ஊருக்கு போனாலும் என்னையும் கூட கூட்டிட்டு போங்க. டெல்லி, பாம்பே, கல்கத்தா இதெல்லாம் நான் பார்த்ததே இல்ல. எனக்கும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. கூட்டிட்டு போவீங்கல்ல?
அது இருக்கட்டும், ஊர்ல இருந்து நீ மட்டும் தனியாவா வந்த?
ஆஹா,
ஏய், கண்டக்டர் டிரைவர் பின்ன ஞானும் உண்டாയിരുന്നു. பெண்ணை எങ്ങനെ ஒற்றை கைக்கும் வா மோளே, நமக்கு உள்ள போவா.
ஆ வாங்க.
ஓ
ஒரு கட்டன் சாயா.
மொக்க மொக்க.
அப்பா, எவ்வளவு பெரிய வீடு!
ஆஹா, ஐயடா, அது என்ன மாப்பிள இப்ப சொல்லுது வந்தாச்சு.
என்ன மாமா அது சொல்லாம திடீர்னு வந்து நிக்கிறீங்க? ஐயோ, நான் எப்படி சமாளிப்பேன்?
എനിക്ക് മനസ്സിലായിട്ടില്ല.
சாப்பாடுக்கெல்லாம் என்ன பண்றது?
ഓ, അങ്ങനെ ഒന്നുണ്ടോ?
அதெல்லாம் எங்க அப்பா பாத்துக்குவாரு. இது என்ன பெரிய விஷயம்?
പേടിക്കണ്ട മാപ്പിള, ഞാൻ சமைക്കാം.
உன்னை பார்த்தாலே வாந்தி வருது, நீ சமைக்கிறியா? அந்த சாப்பாடை எவன் சாப்பிடுறது?
நான் சாப்பிடுறேன்.
போயா.
ஏய் தம்பி, இன்னைக்கு மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட் இருக்கு, சீக்கிரமா வந்து சேரு.
யாரானு நம்ம வீட்டு நம்பூதிரி? நம்பூதிரியாட்டா?
அவர் போட்ட நீ கம்முனியா?
யார் அவரு? உங்க காதுல வேற ஏதோ ரகசியமா சொல்லிட்டு போறாரு.
நம்ம குடும்ப எதிர்காலத்தை பத்தி அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன், நீங்க வந்து டிஸ்டர்ப் பண்றீங்க. இப்ப அவசரமா வெளியே போறாரு, வந்தவன பேசிக்கலாம்.
അതെ അതെ, അവസരമായിട്ട് പുറത്തു പോണ ആള് നിർത്താൻ പാടില്ല. നിർത്തിയാ ഇവിടെ തന്നെ.
எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
என்னங்க,
மாப்பிள നിങ്ങൾ തന്നെ വെളി പോണ്, വീട്ടിലെ ടോയ്ലറ്റ് ഇല്ലേ?
டார்ச்சர் தாங்க முடியல, முக்கியமான வேலையா வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
நாங்க ஊர்ல இருந்து வந்திருக்கோம். சந்தோஷமா எங்க கூட ஒரு மணி நேரம் கூட பேச மாட்டீங்களா?
ஒரு மணி நேரம் தானே, வாங்க பேசுவோம்.
ഉള്ള എന്താണ് മാപ്പിള?
எங்க எங்க கூட்டிட்டு போறீங்க?
മാപ്പിള
போலாம்.
അയ്യോ മാപ്പിള, പോകല്ലേ.